சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். அப்போ இந்த பிப்ரவரி நான்காம் தேதி என்பது குரு பயிற்சி, குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எங்க ஆக்சுவல் பொசிஷனுக்கு வர, ரிஷபத்துக்கு வர. மேஷராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தியானா என்ன ஆகும்? மேஷராசிக்காரர்களுக்கு இனிமேதான் பிரச்சனையே தொடங்கும். சரி, ஒன்பது கோடி ரெண்டாம் வீட்டிலிருந்து அதிர்ஷ்டங்களை தருகிறார். இதை பற்றி தான் ஸ்ரீமடத்துல தினசரி நம்ம யோகங்கள் பண்றோம். என்ன பண்றோம்? அதிர்ஷ்டங்களை பெருகுவதற்காக ஸ்ரீ சுக்த ஹோமம் எல்லாம் பண்றோம். இந்த இந்த வீடியோட எண்டில் வரும் அது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து நம்ம பதிவுகளுக்கு நீங்க தர்ற சிறப்பான வரவேற்பையும் மகிழ்ச்சியும் அங்கீகாரத்தையும் கண்டு நான் அசந்து போகிறேன். உண்மையில் நான் வியந்துதான் போனேன். அடே அப்பா, எத்தனை பிரம்மாண்டமான ஒரு ரசிகர் கூட்டம் இதனால சேர்ந்திருக்குங்கிறத நான், அதாவது உண்மையான ஒரு கலையின் உடைய ஒரு கலை எப்ப ஜெயிக்குது அப்படின்னா அந்த கலை வந்து கரசேவை பெறுவதால் நீங்கள்லாம் கைதட்டும் போது தான் அந்த கலை ஜெயிக்குது. நீங்கள் ஒவ்வொருவரும் இதை பார்க்கும்போது நான் ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். ராம்ஜி சார் பலன்னா ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத நான் மகி மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை என்னன்னா வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வந்துட முடியுமா அப்படிங்கிறதான் தேவை. வகையில ஒவ்வொரு பயிற்சி பலனையும் பார்த்து பார்த்து கால் வைக்க வேண்டியிருக்கு. முன்னெல்லாம் வந்து எப்பயாவது ஒரு தடவை பார்ப்போம். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு, ஏன் பொழுதுனிக்கும் பார்க்குறீங்க? பொழுதுனிக்கும் டாஸ்க்கு, ரெண்டு நாளைக்கு ஒரு டாஸ்க்கு, மூணு நாளைக்குள்ள ஒரு டாஸ்க்கு, அவ்வளோ டாஸ்க் அதிகமாகும் போது நான் இது செய்யலாமா கூடாதா செய்யலாமா கூடாதாங்கிற எண்ணங்கள் மேலோங்குகிறது. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்? குரு வக்ர நிவர்த்தி பலன்கள். இந்த ஆள் ஏன் வக்ரமா போனாரு? அது அவர் தான் கேட்கணும். ஏன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி சில ஆபி அவருக்காக எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்கு. பழைய ஜாபுக்கு ஒரு தூரம் போய் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுவாங்க, அடுத்த ஜாப் போக போகிற இடத்துல கொஞ்ச நாள் சார்ஜ் எடுத்துட்டு என்னன்னு பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் கேட்க முடியாது, அவங்கெல்லாம் வந்து அதிகாரிகள். அந்த மாதிரி ரிஷபராசிக்கு வந்த குரு பகவான் அப்படியே இதாகி வக்ரமாகி மேஷத்தில் உட்காந்துருந்தார். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமா இருக்கார். அவர் அப்படி இருக்கிறதுனால நிறைய பேருக்கு நிறைய ப்ராப்ளம். அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திரும்ப ரிஷபத்துக்கே வரார். இதுல புண்ணியம் பண்ண ராசி யாருன்னா துலாம் ராசி. இதுல பாவம் யாருன்னா கன்னியா ராசி. பாவம் அவனுக்கு ஒன்பதுல வந்த குரு அவனுக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்திருக்காரு பாக்கியஸ்தானத்துக்கு. ஏதோ பண்ண போறான்னு நினைச்சு வந்தா வக்கரமாயி இந்த ஆள் ரிவர்ஸ்ல போயிட்டார். இப்பதான் வராரு. சரி போட்டோம், இனிமையாவது நல்லது நடக்குதான்னு பார்ப்போம். இதுல யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க, அதை விட பாவம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு வந்தார் குரு, குடும்ப வாழ்க்கையை சேர்த்து வைக்கிறதுக்கு வந்தார். வந்தவர் வக்கரமாயி ஆறுக்கு போயிட்டாரு. திரும்ப இப்போ ஏழுக்கு வரார். சந்தோஷம். அப்போ இந்த பிப்ரவரி நான்காம் தேதி என்பது குரு பயிற்சி, குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். எங்க ஆக்சுவல் பொசிஷனுக்கு வரார், ரிஷபத்துக்கு வரார். உண்மையான குரு பயிற்சி என்பது மே பதினைந்து. அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். இது வக்ர நிவர்த்தி பலன்கள். மேஷராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தியானா என்ன ஆகும்? மேஷராசிக்காரர்களுக்கு இனிமேதான் பிரச்சனையே தொடங்கும். என்ன காரணம்னா பன்னிரெண்டு கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைந்து ரெண்டாம் வீட்டுக்கு வரார். இதை நீங்க ஒரு பக்கம் செலவுன்னு எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் ஒன்பது கூடிய குருவும் அவர் தான் பாக்கியஸ்தானாதிபதி. அவர் வக்ர நிவர்த்தி அடைந்து தனாதிபதி வீட்டுக்கு வரும்பொழுது என்ன ஆகும்னா அதிர்ஷ்டங்கள் பெருகுகிறது, அதிர்ஷ்டங்கள் சேருகிறது.
சரி, எந்த ஒரு தொழிலை பண்ணாலும் அதிர்ஷ்டம் வேணும், கைராசி அப்படிங்கிறது முக்கியம். இதை தொட்ட நான் நல்லா இருக்கேன், இதை தொட்ட நான் கெட்டேன், காரணம் என்ன? அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் என்பது எங்கே ப்ளே பண்ணுதுன்னு நம்ம பார்க்கணும். அதிர்ஷ்டம் என்பது நம்ம லைஃப்ல மிக முக்கியமான இடத்துலலாம் ப்ளே பண்ணுது. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறோம், அதிர்ஷ்டம். நமக்கு பிடிச்ச ஜாபு அதிர்ஷ்டம், நல்ல நண்பன் அதிர்ஷ்டம், பிடிச்ச நாய்க்குட்டி அதிர்ஷ்டம், எல்லாமே அதிர்ஷ்டம் தான். எது நமக்கு தொந்தரவை தருகிறதோ அது நமக்கு அதிர்ஷ்டமான பொருள் அல்ல. சரி, ஒன்பது கோடி ரெண்டாம் வீட்டிலிருந்து அதிர்ஷ்டங்களை தருகிறார். இதை பற்றி தான் ஸ்ரீமடத்துல தினசரி நம்ம யோகங்கள் பண்றோம். என்ன பண்றோம்? அதிர்ஷ்டங்களை பெருகுவதற்காக ஸ்ரீ சுக்த ஹோமம் எல்லாம் பண்றோம். இந்த இந்த வீடியோட எண்டில் வரும் அது, அதை நீங்க பாருங்க. பார்த்துட்டு அந்த ஹோமங்கள்லாம் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஒரு மண்டலம் பண்றோம். ஸோ இப்போ அதிர்ஷ்டம் பெருகுகிறது. அதே மாதிரி இந்த குரு பகவான் ரெண்டாம் வீட்டிலிருந்து ரெண்டிலிருந்து ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறை பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை சரி செய்கிறார். அதே மாதிரி அடுத்ததாக குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மகர இது மேஷராசிக்காரர்களுக்கு ஆயுள் பாவத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, மேஷராசிக்காரர்களுக்கு ஆயுசுக்கு பிராணத்துக்கு ஆபத்து, உடம்பு சரியில்லாம போயிடுவீங்க. நீங்க வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க, ப்ரேயர்ஸ் பண்ணுங்க. யாராவது மேஷராசிக்காரங்க இதை ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்க்குறவங்கெல்லாம் தைரியமா இருங்க, இனிமேல் உங்களுக்கு ஒன்றாவது. குரு பார்த்தாச்சு, குரு பார்க்க கோடி நன்மை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்கள், கும்பராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், இதை பற்றிலாம் இவங்கெல்லாம் எதை பற்றியும் பயப்படவே தேவையில்ல. குருவினுடைய நேரடி மேற்பார்வையில் இருக்கிறார்கள். குரு பார்த்தா போதும். குருவுக்குன்னு ஒரு ஸ்டெப் இருக்கு. குரு நினைச்சா ஒரு உலகத்தையே உருவாக்குவார். அதான் குரு. சரி, அப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு எதை பார்த்துட்டாரு? எட்டாம் இடத்தை பார்த்துட்டாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா ஆயுசு கொடுத்துட்றாரு. ஏதாவது ஆபத்துல இருக்கும், உயிரே கொடுப்பார் குரு. அதனாலதான் பெரியவங்க என்ன சொன்னாங்க, மாதா பிதா குரு தெய்வம்னாங்க. நல்ல குரு என்பவர் தெய்வத்தோட மேலானவர். அப்போ அடுத்ததாக குரு பகவான் அது என்ன பண்றார், பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். வேலைக்கு போக போறீங்க மேசராசிக்காரர்கள்லாம், வேலை இல்லாமல் தவிக்கிறோம், எங்களுக்கு ஒரு ஆர்டருக்கு நிலையான வருமானம் என்பது இல்லை, நான் அதை எதை பண்ணாலும் தோல்வி, எடுத்த காரியம் எங்க போனாலும் தோல்வி, அது ஏனே தெரியல, எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, அதிர்ஷ்ட குறைவு, ஆட்டு ஆட்டுக்குட்டி எல்லாமே என்னென்னமோலாம் சொல்றோம். ஒரு அதிர்ஷ்ட குறைவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. காலைல எந்திரிச்சு இன்னைக்கு என்ன வேலைங்கிறத நேற்று நைட்டே டிசைட் பண்ணிட்டு படுக்கணும். ஒர்க்லேயே இருக்கணும். ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். ரைட்டா? இது மட்டும் இது என்னுடைய பொன் வாசகமாக எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லை வேற மேலே இருக்கணும்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒன்று வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். நாங்கள்லாம் பொங்கலுக்கே ஷூட்டிங் எடுத்தவங்க. கையும் வராரு, அது ஓகே, அவருக்கு பொங்கல் இல்லை, ரைட்டு. ஆனால் என்னையும் பிடிச்சி போட்டாங்க பாருங்க, அதான் அதில் கொடுமை. சரி, எனிவே எதுக்கு சொல்கிறேன்னா, பொங்கலை விட அதிகமாக நான் நேசிக்கிறேன், உங்களை நேசிக்கிறேன். பொங்கலை நேசிக்கவில்லை, உங்களை நேசிக்கிறேன். ஆக இந்த ஸ்ரீமடம் அப்படிங்கிறத கஷ்டப்பட்டு ஒரு உருவாக்கி வச்சிருக்கோம் இங்கே போரூரில். அதற்கு காரணமே உங்களோட பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கு தான். உங்களுடைய என்னை பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். தினசரி நடக்கின்ற அந்த யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நாற்பத்தெட்டு நாள் புக் புக்கிங் பண்ணி இந்த ஹோமங்கள்லாம் பண்ணிக்கிட்டா சரியாயிடும். வக்ர நிவர்த்தி அடையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிலே வருவதால் பணம் வரவு அதிகப்படுத்துவார். இது வரைக்கும் நான் மாதம் ஒரு நாற்பதாயிரம் சம்பாதிச்சேன், இனிமேல் நான் வந்து எண்பதாயிரம் சம்பாதிப்பேன்.
நல்லா புரிஞ்சுங்க, சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது தான் உங்கள் ஸ்கோப் இருக்கணும். இப்போ இவ்வளோ வச்சிருக்கேன், இப்போ என் ப்ரைஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இது ஆக்கப்பூர்வமான திட்டம், ஆவற திட்டம். யாரோ ஒருத்தர் வருவார், கூரையை பிரிச்சுட்டு காசு கொட்டுவார். இந்த வேண்டாம், இந்த கதையே வேண்டாம், எந்த கதையும் வேண்டாம், இந்த கதையை நம்புறதை நிறுத்துங்க. கதை தானாக நடந்தால் நடக்கட்டும். நிறைய பேருடைய கற்பனை என்னன்னா, உருப்படியாக வேலை செஞ்சு போயிட்டு இருப்பான், எவனாவது ஒரு கேரக்டர் உள்ளே பூந்து இதையே நீங்கள் பண்ணக்கூடாது, அதையும் பண்ணக்கூடாதுன்னு குழப்பி விட்டுருவான். இப்போ டார்கெட்டு திசை மாறுது. நான் பாட்டுக்கு பொழைச்சிருந்தா கூட நான் ஒரு வீடு வண்டி வாசல்னு நான் செட்டில் ஆயிருப்பேன். என் பொழப்பை டிஸ்டர்ப் பண்ணதே யாருன்னா இந்த பேராசைப்படுற கூட்டம் தான். இன்னைக்கு காலைல கூட என் மனைவி சிந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன், பேராசை என்பது நமது சாப்பாட்டில் வைக்கிற அப்பளம் மாதிரி. என் பாட்டி சொல்லுவாங்க, நம்ம சாப்பாட்டு மேலே வைக்கிற அப்பளம் மாதிரி. இந்த அப்பளம் முழு சாப்பாட்டை மறைச்சிரும். அப்போ நம்ம எண்ணங்கள் எல்லாம் மறைஞ்சிரும். நம்ம கண்ணு முன்னாடி அந்த பேராசை மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த அப்பளம் ஒரு நொறுக்கு நொறுக்குனா நொறுங்கிரும், அதுக்கு பலம் கிடையாது. அந்த மாதிரி அந்த சாப்பாட்டுக்கு இருக்கிற பலம் அப்பளத்துக்கு கிடையாதுங்கிற மாதிரி தான் அந்த பேராசை என்பது நம்ம மனதை மூடிவிடும் அந்த மாயை. அப்போ டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாங்க, சார் பணம் வரப்போகுது, ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க, மாதம் நாற்பதாயிரம் நான் வந்து உட்காந்த இடத்துல தரேன், நீ உட்காந்த இடத்துலையும் தர வேணாம், எந்திரிச்சிருக்கிற இடத்துலையும் தர வேண்டாம், அஞ்சு லட்சத்துக்கு என் முன்னாடி பேரில் லேண்டு வாங்குறேன், அதுவே விலை ஏறும், நீ ஒன்றும் கிழிக்க வேண்டாம். எதையாக இருந்தாலும் உருப்படியாக யோசியுங்கள். இந்த அறிவு வர்றதுக்கே எனக்கு வர்றதுக்கே நாற்பது வயசு ஆச்சு. நல்லா புரிஞ்சுங்க. எதை பார்த்தாலும் ஆசை, பேராசை, அது பேர் பேராசைன்னு கிடையாது. நம்ம உழைப்பின் மூலம் முன்னுக்கு வரணும், முன்னுக்கு வரணும்னு நம்ம எதிர்பார்க்கிற அந்த எண்ணங்கள் தான். அது நம்மளை ஒன்று ஒன்று ப்ராப்ளத்தை கொண்டு போய் மாட்டிடக்கூடாது. ரெண்டாம் வீட்டில் சனி குரு பகவான் வரும்பொழுது தனத்தை அள்ளி தருகிறார். அந்த தனத்தை தப்பா அங்க பாருங்க, தனத்தை காப்பாற்றிக்கிறது ஒரு சாமர்த்தியம், தனம் சம்பாதிக்கிறது ஒரு சாமர்த்தியம்னா அந்த தனத்தை காப்பாற்றிக் கொள்வது ஒரு சாமர்த்தியம். அதெல்லாம் உங்களுக்கு வரும். ரெண்டாம் வீடாகப்பட்ட உங்களுடைய நீட்டு இது போன்ற எக்ஸாம்ஸ்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், மாபெரும் ஒரு வளர்ச்சியை காண்பீர்கள். ஆகையினாலே இந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.